விஷயம் வந்து ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ஒரு புக்கில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நான் அதை நம்ப மாட்டேன். அதை ப்ராக்டிக்கலாக பண்ணி அதில் ரிசல்ட் கிடைக்கும் போது ஆமாம் இவங்க சொன்னது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் எடுத்து சொல்லுவேன்.
ம்.
எல்லாமே கிமு கிபி ரெண்டு வித்தியாசம் இருக்குது. கிறிஸ்து பிறப்புக்கு முன், கிறிஸ்து பிறப்புக்கு பின்னு நான் வெளிநாடுக்காரங்க. அப்போ நான் நீங்கள் நாலாயிரம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு சித்தர்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ நம்ம இன்னும் வெளிநாட்டு கொள்கைகள் கலாச்சாரங்களை தான் நம்ம பின்பற்றிட்டு இருக்கோம்.
SGUHAN Media.
சாமி, நிறைய விஷயங்கள் வந்துட்டு நீங்க சொல்றதெல்லாம் வந்து இப்போ நார்மலா இருக்கிற ஒரு சுவாமிஜியோ இல்ல ஒரு சித்தரோ யாரோ ஒருத்தர் அவங்க கருத்துக்கள்ல இருந்து நிறைய மாறுபட்ட கருத்துக்களா இருக்கு. அந்த வகையில எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு நிறைய கான்ட்ரவர்சிஸ் போயிட்டு இருக்கு நம்ம இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும். என்னன்னா வந்துட்டு இப்போ உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க, மத பிரச்சனைகள், இந்த மதத்துக்கு ஃபேவரா இருக்காங்க, அந்த மாதிரியான நிறைய டாக்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ உங்களோட கருத்து என்ன இதை பொறுத்த வரைக்கும்?
இப்போ ஒரு எறும்பு எடுத்துக்கோங்களேன். அந்த எறும்புக்கு வந்து ஒரு லயனா போகுது, ஒற்றுமையா இருக்கு, உணவுகளை கொண்டு போகுது. இந்த கோட்பாடு எப்படி வந்துச்சு பதில் சொல்லுங்க.
ம். தெரியல.
ஒரு யானை எடுத்துக்கோங்க. ஒரு யானை எடுத்தா அதுக்கு ஒரு பெண் யானை தலைமை தாங்குது, வயசான பெண் யானை.
ம்.
வறட்சி காலங்கள்ல புல்லு கிடைக்காத போது இந்த இடத்துல கிடைக்கும் அந்த இடத்துல கிடைக்கும் அப்படிங்கும்போது அந்த யானையை பின்பற்றி கூட்டங்களை வரிசையா போகுது, அதை ஃபாலோ பண்ணுது, அந்த கோட்பாடுகளை ஃபாலோ பண்ணுது. அப்போ எல்லா ஜீவராசிகளுக்கும் செடி கொடி மரங்கள் அனைத்திற்குமே பரமேஸ்வரன் வந்து ஒரு தர்மத்தை விதித்திருக்கிறான். அப்ப அந்த தர்மத்தை அனைத்து ஜீவராசிகளும் எல்லாமே பின்பற்றுது. மனிதர்கள் நம்ம மாறிக்கிட்டு இருக்கோம் பின்பற்றுறதுல.
ம்.
அதை பின்பற்றும் போது அடுத்தடுத்த பிறப்புகள் அமையுது. இப்போ அடியன் இந்த வர்ணத்துல பிறந்திருக்கனால நான் வசந்தவன், என்னை விட இந்த உலகத்துல யாரும் கிடையாது, எனக்கு மட்டும்தான் கடவுள்கிட்ட போக பாக்கியம் இருக்கு, மற்றவனுக்கெல்லாம் அதிகாரம் கிடையாது, அவன் கறி சாப்பிட்றவன் அதை சாப்பிட்றவன் இவன் வரக்கூடாது அப்படின்னு எண்ணம் கிடையாது. எல்லாருமே பரமேஸ்வரனை போய் பார்க்கலாம், செய்யலாம், கொள்ளலாம், என்ன வேணா நம்ம பண்ணலாம். இதுல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படின்லாம் கிடையாது. இப்போ லைக் நிறைய கான்ட்ரவர்சி வருது, பாப்பான் பாப்பானியம் அந்தணன் அப்படி இப்படி சங்கிகள் இந்த மாதிரி நிறைய பேசுறாங்க. சி அந்தணன் அப்படின்னா முதல்ல மக்களுக்கு ஒரு புரிதலே இல்லை. அந்தணன் அப்படின்னா எல்லாருமே அந்தணன் தான்.
ம்.
அடிவர்ணத்துல இருந்தாலும் உயர்ந்த வர்ணத்துல இருந்தாலும் எல்லாருமே அந்தணன். எப்படின்னு கேக்குறீங்களா? எவன் ஒருத்தன் ஒழுக்கம் தவறாமல் இருக்கிறானோ, எவன் ஒருத்தன் புலால் உண்ணாமல் இருக்கிறானோ, எவன் ஒருத்தன் தர்ம சிந்தனையில் இருக்கிறானோ அவன் அத்தனை பேருமே அந்தணன்.
ம்.
புரியுதுங்களா? இதுல எங்க ஜாதி வந்தது? கோவில்ல போய் அந்தணர்கள் தான் பண்ணுமா, நாங்க பண்ணக்கூடாதுன்னு ஒரு கான்ட்ரவர்சி கொஸ்டின் ஏற்பட்டது. நான் சொல்றேன், இப்போ என்னன்னா ஒரு மனுஷன் இருக்கான் இல்லையா, இப்போ ஒரு இறைவன் அங்க இருக்கான்னா இறைவன் எந்த உயிரையும் கொல்ல மாட்டான், எந்த உயிரையும் கொல்ல மாட்டான், யார் எந்த உயிரையும் தண்டிக்க மாட்டான்.
ம்.
அன்பே சிவம், கருணை வடியானவன். இப்போ அவனுக்கு வந்து இந்த மாதிரி வாழக்கூடிய ஒரு சக்தி அங்க இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
புலாலை வெறுக்குது, அந்த சக்தி அப்படி வெறுக்குது.
ம்.
நீங்க புலாலை உண்றீங்க, உண்ணுட்டு போய் அங்க தொடும்போது உங்களுக்கு என்ன ரியாக்ஷன் நடக்கும்? நியூட்டன் லாஸ் தெரியும்ல உங்களுக்கு.
ம். ம்.
அப்போ அங்க என்ன நடக்கும்? இங்க ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கு, நீங்க நெகட்டிவ் வைப்ரேஷனோட அங்க போகும்போது அந்த இரையாற்றலோட சக்தி தாங்க முடியாம உங்களுக்கு ஏதாவது நடக்குமா நடக்காதா?
ம். ம். கண்டிப்பா.
புரியுதா?
ம்.
அப்போ இப்போ இந்த இப்போ அந்த வர்ணத்துல ஒரு கோட்பாடு கொண்டு வராங்க அந்த காலத்துல. எப்படின்னா, இந்த கோட்பாடை யார் கொண்டு வராரு? அகத்தியர் கொண்டு வராரு.
ம்.
அந்தணர்கள் எல்லாருமே அப்போ வந்து கோவில் எல்லாம் பூஜை பண்ணல, எதுவும் பண்ணல. அவங்க வேத பாராயணம், மன்னர்கள் வந்து நிலம் கொடுத்தாங்க, அங்க வேத பாராயணம் உலக நன்மைக்காக வேண்டுன்னு இருந்தாங்க. அப்போ இந்த அகத்தியர் தான் அந்த கோட்பாடை கொண்டு வராரு.
ம்.
கொண்டு வந்து என்ன சொல்றாருன்னா, இறைவன் இப்படி இருக்கான், நீ இப்படி வாழுங்கிறாரு. அப்போ காலையில நம்ம என்னன்னா, நம்ம சாப்பிட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உள்ள ஜடராக்னின்னு ஒரு அக்னி இருக்கு.
ம்.
அது டெய்லி எல்லா உயிர்களுக்கும், மனுஷன் இன்க்ளூடிங் மனுஷனுக்கு, அது எரியறதுனால தான் டைஜஷன் நடக்குது.
ம்.
அதனால தான் நமக்கு இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. உணவு போன உடனே என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடல் சுத்தத்தன்மையை இழந்து விடும்.
ம்.
ஏன் சுத்தத்தன்மையை இழக்கும்னா, சாப்பாடு இருக்குங்களா, இந்த ஒவ்வொரு சாப்பாட்டுக்கும் ஒவ்வொரு காய்கறிகளுக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்கு. அதை நம்ம சாப்பிடும்போது அது எண்ணங்களாக மாறும்.
ம்.
அப்போ நீங்க சாப்பிட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஒரு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு போய் சிவபெருமான் முன்னாடி நான் தியானம் பண்றேன்னு உக்காந்தா உங்களால பண்ண முடியுமா? ஏன் பண்ண முடியறது இல்லை? என்னைக்காவது இதை யோசிச்சிருக்கீங்களா?
இல்ல.
இல்லை இல்லை. அப்போ இந்த உணவு அந்த வேலையை செய்யும். ஒவ்வொன்றுக்கும் குணம் இருக்கு. அதனால தான் சித்தர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த எனக்கு நான் வெங்காயம் சாப்பிட மாட்டேன், ஏன்னா வெங்காயம் சாப்பிட்டா காம உணர்வு வரும்.
ம்.
நார்மலாக வாழக்கூடிய மனிதர்களுக்கு அது ஓகே, அது வெங்காயம் சாப்பிட்டா குளிர்ச்சியை தரும், வெள்ளைப்பூடு சாப்பிட்டா சுவாசத்தை சரியாக்கும், ஓகே.
ம்.
ஆனால் இவங்களுக்கு இது சாப்பிட்டா காம உணர்வை தூண்டும். அப்போ அது அதை ஒதுக்குனாங்க. அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடை ஒதுக்குனாங்க. இதெல்லாம் ஒதுக்க காரணம் என்னன்னா, அந்த இறை சக்தி இறை ஆற்றல் உணவும் போது இந்த எண்ணங்கள் வரக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க பண்ணாங்க.
ம்.
அப்போ உன்ன காலையில ஒரு குருக்களோ ஒரு அந்தணரோ கோயிலில் போய் பூஜை பண்றாங்கன்னா வெறும் வயிற்றோட தான் போய் அபிஷேகம் பண்ணுவாங்க.
ம்.
புரியுதா? வெறும் வயிற்றோட போய் அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணி அவங்களுக்கு எல்லாம் முடிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துலலாம் பதினொன்றரை பன்னெண்டு மணி ஆகும் சாப்பிட்றதுக்கு. அவங்க காலையில ஒரு கிளாஸ் காஃபி, ஃபில்டர் காஃபி இல்லையா, ஒரு சத்து மாவு கஞ்சி பாலை ஊற்றி வெள்ளத்தை போட்டு அதை குடிச்சிருவாங்க.
ம்.
அது தாக்கு பிடிக்கும். அது வரைக்கும் அதை பண்ணிட்டு பன்னெண்டு மணிக்கு உச்சிகால பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிடுவாங்க.
ம்.
ஆக்சுவலாக எல்லாருமே ரெண்டு வேளை சித்த சித்தாந்தம் என்ன சொல்லுதுன்னா, லைக் நம்ம நாலு சதுர்வேதங்கள் இருக்கு, ரிக் யஜுர் சாமம், அது ஒன்று சொல்லுது. ஆனால் எல்லாமே கடல்ல தான் போய் சேருது. என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதன் இரண்டு வேளை குளிக்கக்கூடாதுன்னு சொல்லுது.
ம்.
இரண்டு வேளை குளிக்கக்கூடாது. ஏன்னா காலையில எந்திரிக்கிறோமா, எந்திரிச்ச உடனே நம்ம பாசிட்டிவாக தியானம் பண்ணுறோம், நல்ல எண்ணங்கள் இருக்குது, அதை நோக்கியே ஓடிக்கிட்டு இருப்போமா.
ம்.
போயிட்டு வந்துட்டு நம்ம குளிச்சோம்னா ஃபுல்லாக அடுத்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜிலாம் வாஷ் அவுட் ஆகிடும்.
ம்.
தண்ணிக்கு சக்தி இருக்கு இல்லையா, அதை எடுத்து விடும்.
கண்டிப்பா. ம்.
அப்போ இவங்களை குளிக்க சொன்னாங்க. ஏன் தெரியுமா? மத்தியானம் சாப்பிட்டுறாங்க.
ம்.
அப்போ அந்த எண்ண ஓட்டங்கள்லாம் மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
நம்ம காலையில் இன்னைக்கு நம்ம நேராக ஒரு கோயிலுக்கு போகிறோம், இல்லை ஒரு வேலைக்கு போகிறோம், ஒரு பாசிட்டிவாக ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதுவும் இரையாற்றல்னால தானே நடக்குது. அதோட வீட்டில் வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம குளிச்சிட்டோம்னா அந்த சக்தி போயிடும்.
ம்.
ஆனால் இவங்களுக்கு அப்படி கிடையாது, ரீகைன் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ம்.
திரும்ப சாயங்காலம் போகும்போது குளிச்சுட்டு போகும்போது திரும்ப அந்த எனர்ஜிக்குள்ளே தான் போகிறாங்க.
ம்.
அப்போ இந்த எண்ணங்கள் போய் அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கிறதுனால ரெண்டு வேளை குளிச்சாங்க.
ம்.
நீ வந்து காலையில் இந்த மாதிரி நான் இருக்கேன், இந்த மாதிரி நான் வாழ்கிறேன், சத்தான ஆகாரங்கள் சாப்பிட்றேன், கடவுளுக்கு வந்து சம்ஸ்கிருதம் ஆமோ இல்லை தமிழோ அதில் சொல்லணும் இதில் சொல்லணும் அப்படிலாம் இல்லை. ச சம்ஸ்கிருதத்தை ஏன் எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த எழுத்துக்களுக்கு ஒரு சக்தி இருக்குது.
ம்.
அதாவது இந்த கனெக்டிவிட்டி, இந்த ஆற்றலை கனெக்ட் பண்ண, அதே மாதிரி தமிழுக்கும் இருக்குது, எல்லா எல்லாத்துக்குமே இருக்குது.
ம்.
அப்போது அதில் கொஞ்சம் சீக்கிரம் நம்ம என்ன பேசஞ்சரில் போடுறதுக்கு எக்ஸ்பிரஸில் போனால் நமக்கு டக்குன்னு அது கிடைக்குமேங்கிறதுனால அந்தந்த மொழிகளை அவங்க அப்படி பயன்படுத்துகிறாங்க.
ம்.
ஸோ அதனால் அவங்க அப்படி போனாங்களே தவிர இதில் அந்தணன் வசதி, அவன் வசதி, இவன் வசதி அப்படிலாம் இல்லை. அப்போ நீ வந்து நான் நான் வந்து புலால் உண்ண மாட்டேன், நான் இப்படி வாழ்கிறேன், சாமிக்கு இவ்வளோ கைங்கரியம் பண்ணுறேன், போ பூஜை பண்ணு, இல்லைன்னா நீ இப்படி போய் பண்ணி பாரு, நீ உட்காந்துட்டு எல்லாத்தையும் நான் இப்போ நான் தவிர்க்கக்கூடிய விஷயங்களெல்லாம் தவிர்க்காமல் நீங்கள் பண்ணி பாருங்கள், என்ன நடக்குதுன்னு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிவிட்டு ஒரு பதிவை போடுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம். சரிங்க சாமி.
சரிங்களா?
ரொம்ப நன்றி.
சிவோகம்.